அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூனியம் என்பது ஒரு தந்திரமே. சூனியம் என்ற வித்தை மூலம் பாரதூரமான காரியங்களை செய்ய முடியும் என்று பலரும் எண்ணுகின்றனர். ஆனால் அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான், அல்லாஹ்வின் விருப்பமின்றி யாருக்கும் எந்த தீங்கும் அவர்களால் செய்யவே முடியாது என்று கூறுகின்றான். இருப்பதை இல்லாமல் ஆக்கவோ இல்லாததை உருவாக்கவோ ஒன்றை வேறொன்றாக மாற்றவோ எந்த வித்தையும் கிடையாது. தந்திரம் செய்து இப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முடியும். இருக்கும் பொருளை யாருக்கும் தெரியாத வகையில் மறைத்து பின்னர் எடுத்து காட்ட முடியும். ஏழாவது அத்தியாயம் நூத்தி பதினாறாவது வசனத்தில் நீங்களே போடுங்கள் என்று மூசா சூனியக்காரர்களிடம் கூறிய போது அவர்கள் தமது வித்தைகளை போட்ட போது மக்களின் கண்களை வயப்படுத்தினார்கள், மக்களுக்கு அச்சத்தையும் ஏற்படுத்தினார்கள். பெரும் சூனியத்தை அவர்கள் கொண்டு வந்தனர் என்று அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான். இந்த வசனத்தில் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடன் போட்டி போட வந்த சூனியக்காரர்கள் மக்களை அச்சுறுத்தும் வகையில் அவர்களின் கண்களை கட்டும் விதமாக வித்தைகளை செய்தனர். மேலும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் பாம்பை போல் கற்பனையான தோற்றத்தை இவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்று கூறுகிறான். கயிறுகளை பாம்புகளாக அவர்கள் மாற்றினார்கள் என்று கூறவில்லை. இறைவன் மூசா நபி அவர்களின் கைகளில் உள்ள கைத்தடியை போடுவீராக என்று கூறியவுடன் அவர்கள் செய்தவற்றை அது எல்லாம் விழுங்கிவிடும். அவர்கள் செய்திருப்பது சூனியக்காரனின் சூழ்ச்சி. போட்டிக்கு வரும்போது சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான் என்றும் இறைவன் கூறுகின்றான்.
இந்த வசனத்தில்
சூனியம் என்பது ஒரு சூழ்ச்சி தந்திரம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மேஜிக் எனப்படும் கலைதான் சிஹ்ர் என்னும் சூனியமே தவிர வேறில்லை. கையை முடக்குவேன், காலை முடக்குவேன் என்றும் இல்லாததை உண்டாக்குவேன் என்றும் பொய் பேசுபவர்கள் தங்கள் மந்திர சக்தியினால் பெரும் வசதி படைத்தவர்களாக ஆக முடியவில்லை. மக்களை ஏமாற்றி பணம் பறித்து வேண்டுமானால் பணக்காரர்களாக ஆக முடியும்.
இதிலிருந்து
இதிலிருந்து சூனியம் என்பது வெறும் பித்தலாட்டம் என அறிய முடியும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மது அருந்துபவன், உறவுகளை துண்டிப்பவன், சூனியத்தை உண்மை என்று கருதுபவன் ஆகிய மூன்று நபர்கள் சொர்க்கம் புக மாட்டார்கள் என்று கூறினார்கள். அதுபோல் அழித்துவிடும் ஏழு பாவங்களில் ஏழு பெரும் பாவங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியத்தையும் ஒன்றாக குறிப்பிட்டு உள்ளார்கள். இத்தனை குர்ஆன் வசனங்களும் ஹதீஸ்களும் இருந்தும் இன்னும் சிலர் சூனியத்தை நம்புகின்றனர். சூனியத்தை நம்புபவர் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்பதை உணர்ந்து குர்ஆன் மற்றும் ஹதீஸ் அடிப்படையில் வாழ்வை அமைத்துக் கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.